சுப்ரீம் ஸ்டார் sarathkumar இன் மகளான Varalakshmi சினிமாவில ஹீரோயினா கலக்கிட்டு வராங்க. ஆரம்பத்துல தன்னோட மகளை சினிமாவில நடிக்க அனுமதிக்காமலே இருந்தார் sarathkumar. இதன் காரணமாக பாய்ஸ், காதல் போன்ற பிரம்மாண்ட பட வாய்ப்புகளை நழுவ விட்டார் Varalakshmi. பின்னர் அவரோட அப்பா ஓகே சொன்னதால சிம்புவின் போடா போடி படத்துல அவங்க ஹீரோயினா அறிமுகமானாங்க. விக்னேஷ் சிவன் இயக்கிய இந்த படத்துல Varalakshmi நடிப்புக்கு பாராட்டுகளும் கிடைத்தது. தொடர்ந்து ஹீரோயினா மட்டும் நடிக்காமல் வில்லி மற்றும் குணச்சித்திர வேடங்களிலும் Varalakshmi நடிக்க தொடங்கினார். அப்படி அவர் நடித்த மாரி டூ, விக்ரம் வேதா, சர்கார், சண்டக்கோழி டூ ஆகிய படங்கள் ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. இதனையடுத்து கோலிவுட்டை காட்டிலும் டோலிவுட்டில் அவருக்கு சினிமா வாய்ப்புகள் வரிசை கட்ட தொடங்கியது. அங்கு வில்லி கேரக்டர் என்றால் Varalakshmi தான் என சொல்லும் அளவுக்கு தனக்கென ஒரு தனி இடத்தை பிடித்திருந்தார் அவர். இவருக்கு முப்பத்தி ஒன்பது வயதாகிறது. இந்த நிலையில் வரலட்சுமியின் வருங்கால கணவர் பெயர் nicholai சச்தேவ். மும்பையை சேர்ந்த இவர் அங்கு ஆர்ட் கேலரி ஒன்றை நடத்தி வருகிறார். nicholai ஏற்கனவே திருமணமானவர். கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டே கவிதா என்பவரை திருமணம் செய்து கொண்ட நிக்கோலாய்க்கு ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. முதல் மனைவி உடனான திருமணம் விவாகரத்து முடிந்ததை அடுத்து நடிகை வரலட்சுமியுடன் நிக்கோலாய்க்கு பழக்கம் ஏற்பட்டது. அந்த பழக்கம் நாளடைவில் காதலாக மாறியது. varalakshmi nicholai ஜோடிக்கு வருகிற ஜூலை இரண்டாம் தேதி திருமணம் நடைபெற உள்ளது. தாய்லாந்தில் இவர்களது திருமணம் நடக்க உள்ளதாம். இதனைத் தொடர்ந்து சென்னையில் திருமண வரவேற்பு நடைபெற இருக்கிறது. Varalakshmi கோடிக்கணக்கிலான சொத்துக்கள் சொந்தக்காரியாக இருந்தாலும் அவரது வருங்கால கணவர் நிக்கோலாயும் அவரை விட பணக்காரராம். அவரது சொத்து மதிப்பு மட்டும் ரூபாய் எண்பத்தி ஐந்து கோடி இருக்கும் என்று கூறப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.